Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. Nayanthara பற்றி ராதாரவி பேசியிருந்த ஆபாசமான கருத்துக்களுக்கு கடுமையான கண்டனங்கள் வந்திருக்கிற நிலையில் ராதாரவியை திமுக கட்சியிலிருந்து தற்காலிகமாக நீக்கிறதா திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தெரிவிச்சிருக்காரு. நயன்தாரா நடிச்சிருக்கிற கொலையுதிர் காலம் படத்துடைய ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சென்னையில் நடந்துச்சு. இதில் பேசியிருந்த நடிகர் ராதாரவி நயன்தாரா பற்றி ஆபாசமான கருத்துக்களை பேசியிருந்தார். நயன்தாரா குறித்த ராதாரவியுடைய ஆபாச பேச்சுக்கு திரைத்துறையினர் மட்டும் இல்லாமல் பலரும் கண்டனங்களை பதிவு பண்ணிட்டு வராங்க. இது பற்றி கருத்து தெரிவித்த இயக்குனர் விக்னேஷ் சிவன், பாரம்பரியமிக்க குடும்பத்திலிருந்து வந்தவர் அவர், அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் ரொம்ப அருவருப்பாக இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. ராதாரவியுடைய பேச்சு தொடர்பாக கண்டனம் தெரிவிச்சிருக்கிற அவருடைய சகோதரியும் நடிகையுமான ராதிகா சரத்குமார், ராதாரவியை சந்திச்ச அவர் பேசினது முற்றிலும் தவறு அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கிடையே நடிகர் ராதாரவி கழக கட்டுப்பாட்டை மீறியும் கழகத்துக்கு அவப்பெயர் ஏற்படும் வகையிலையும் செயல்பட்டு வரதால அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகள் இருந்தும் தற்காலிகமாக நீக்கப்படுறார் அப்படின்னு திமுக அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த நிலையில நடிகர் ராதாரவிக்கு திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இது பற்றி தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிற ஸ்டாலின், பெண்ணுரிமை முன்னிறுத்தும் திமுகவில் அங்கம் வகிக்கும் நடிகர் ராதாரவி அவர்களின் திரைத்துறை சார்ந்த பெண் கலைஞர்கள் குறித்த கருத்து ஏற்க இயலாது, கடும் கண்டனத்துக்குரியது. கழகத்தினர் யாவரும் கண்ணியம் குறையாத வகையில் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும், மீறுவோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த விவகாரம் தொடர்பாக இன்னைக்கு செய்தியாளர்களை சந்தித்த ராதாரவி, கொலையுதிர் காலம் பட ட்ரைலர் வெளியீட்டு விழாவில் நாம் பேசினது தப்பா புரிஞ்சிக்கப்பட்டிருக்கு, எனினும் தன்னுடைய கருத்து தவறாக புரிஞ்சு கொள்ளப்பட்டிருக்கிறதால நடிகை நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவனிடம் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், திமுகவிலிருந்து நானே விலகிடுறேன் அப்படின்னு ராதாரவி தெரிவிச்சிருக்காரு.
அவங்கெல்லாம் லெஜெண்ட்ஸ். அவங்கெல்லாம் புரட்சி தலைவர் என்பவர் ஒரு லெஜெண்ட், நடிகர் திலகம் என்பவர் ஒரு லெஜெண்ட். அதாவது சாகா வரம் பெற்றவர்கள். அவங்களெல்லாம் இந்த சேர்க்கும் வந்து மனசு வருத்தமா இருக்கு. எதுக்காக சொல்றேன்னா, நயன்தாரா சகோதரி நயன்தாரா அவர்கள் நல்ல நடிகை, அதெல்லாம் ரொம்ப தெரிஞ்சு உணர்ந்து இவ்வளவு நாள் தம் கட்டுறாங்களே, அதுவே பெரிய விஷயம். அவங்கள பத்தி வராத செய்தியெல்லாம் இல்லை, அவ்வளோ செய்தியும் தாண்டி நிற்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் எப்பயும் நாலு நாளைக்கு தான் ஞாபகம் வச்சிருப்பாங்க, அப்புறம் விட்டுருவாங்க இதெல்லாம். அதனால இப்ப அவங்க வந்து பிரமாதமா நடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா? நயன்தாரா வந்து பேயாவும் நடிக்கிறாங்க, அந்த பக்கம் போய் சீதாவாவும் நடிக்கிறாங்க, சீதாவா நடிக்கிறாங்க. இங்கெல்லாம் சாமி வேஷம் போடணும்னா கேவலி அம்மா தான் தேடுவாங்க. இப்ப அப்படி இல்லை, யாரு வேணாலும் போடலாம் சாமி வேஷம். ஏன்னா கும்பிட பார்த்தவனும் கும்பிடுறவங்களையும் போடலாம், பார்த்தவனும் கூப்பிடுறவங்களையும் போடலாம். இல்லை இல்லை, இப்போ இப்படி ஆயிடுச்சு சினிமா. அதனால சொல்ல நீங்க ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம்ல, நமக்கு இதெல்லாம் வேலையை. அதை இப்போ வந்துருச்சு, கையளவுலேயே சினிமா வந்துருச்சுன்னு சொல்லலாம். முடிஞ்சுக்கிறாங்க அதை நினச்சிக்கிட்டேன்.